எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பேர் வியாபார யுக்தி. இந்த கதை நான் படித்ததில் ரசித்ததில் ஒரு கதை. இதை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடை பேச்சில் சொன்ன கதை. கதைக்குள்ளே போவோமா? ஒரு சின்ன ஊரில் கோபாலன் ஒருத்தர் இருந்தார். அவர் மளிகை கடை நடத்திட்டு வந்தார். அவர் தான் வியாபாரத்தை ரொம்ப நேர்மையோடு நடத்திட்டு வந்தார். தன்னோட கடையில் யாராவது பொருட்கள் வாங்க வந்தாங்கன்னா அவங்க விலையை குறைச்சி கேட்டாங்கன்னா அந்த பொருளோட விலை என்ன, அது எவ்வளோ லாபம் கிடைக்கும் தனக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிடுவார். அவர் விலையை குறைச்சதே இல்லை. வியாபார நுணுக்கம் தெரியாததுனால கடையில் எதிர்பார்த்த லாபம் அவருக்கு கிடைக்கல. அதனால பக்கத்து ஊரில் வியாபார நுணுக்கம் தெரிஞ்சு அதிக லாபத்தை சம்பாரிச்சிட்ருக்க அம்பலம்ன்ற ஒருத்தர்கிட்ட அணுகி வியாபார நுணுக்கங்களை தன் மகன் கண்ணனுக்கு கற்றுத்தருமாறு கேட்டார். அம்பலமும் அவனுக்கு வியாபார நுணுக்கத்தை நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொன்னார். அம்பலன் கடைக்கு அடுத்த நாளே கோபாலன் அனுப்பி வச்சார். வியாபார ரகசியத்தை கற்றுக்கொள்ள வந்த கண்ணன்ட்ட 2 கண்டிஷன் போட்டார். எல்லாம் நான் செய்கிற எல்லா செயலுமே உற்றுப்பார், எதையும் மற்றவங்க முன்னாடி கேட்காத, யாரும் இல்லாதப்ப கேளு அப்படின்னு சொல்லி அம்பலம் கண்ணன்கிட்ட சொன்னார். கொஞ்ச நேரம் கழித்து அம்பலத்தோட கடையில் ஒரு வாடிக்கையாளர் வந்தார். அவர் கண்ணன்ட்ட கொஞ்சம் உயர் ரக புலியாக பார்த்து காட்டுப்பா அப்படின்னு சொன்னார். உடனே கண்ணன் உள்ளே போயிட்டு ஒரு உயர் ரக புலியை எடுத்துகிட்டு வந்து காமிச்சான். வாடிக்கையாளரோட முகம் ரொம்ப டல்லாயிடுச்சு. இதை விட நல்ல புலி இல்லையா, விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். அதுக்கு கண்ணன், இதுதான் மிக உயர்ந்த ரக புலி, இதை விட வேற ரகம் இல்லையே அப்படின்னு சொன்னான். இதை பார்த்துட்டு இருந்த அம்பலம் கண்ணன்ட்ட, உனக்கு இவர் யாருன்னு தெரியுமா? இந்த ஊர்லே பெரிய மனுஷன். இவருக்கு எப்போவுமே மிகவும் விலை உயர்ந்த ரக பொருட்கள் தான் பிடிக்கும். விலையை பற்றி அவருக்கு கவலை இல்லை அப்படின்னு அவனை திட்டிட்டு, அந்த எவர்சில்வர் ட்ரம்மில் இருக்குல்ல அந்த புலி அவருக்கு எடுத்து காட்டு அப்படின்னு சொன்னார். கண்ணன் குழப்பமாயிடுச்சு அவனுக்கு. எவர்சில்வர் ட்ரம்மில் இருக்கிற புளியை இருந்தாலும் சத்தம் போடாமல் எடுத்து காமிச்சான். இதை பார்த்தோன்னே அந்த வாடிக்கையாளர் முகம் மலர்ந்துருச்சு.
இதையே நான் வாங்கிக்கிறேன், தேவையான புளியை வீட்டுக்கு அமுச்சிருங்க அப்படின்னு வாடிக்கையாளர் சொல்லிட்டு போன பிறகு கண்ணன் அம்பலத்திடம் கேட்டான், ரெண்டு புளியும் ஒரே ரகம்தான், ஒரே விலை தான், வேறு வேறு ட்ரம்மில் இருக்குது, அவ்வளோதானே அப்படின்னு சொன்னார். அதுக்கு அம்பலம், நல்ல புளி என்பதை வாடிக்கையாளர் மனதில் நான் பதிய வச்சுட்டேன், இதுதான் வியாபார தந்திரம் அப்படின்னு சொன்னார். இந்த வியாபாரி செஞ்சது வியாபார தந்திரம் தான் இவரும் சம்பாரிச்சிருக்கார். ஆனால் வியாபார தந்திரன்றது அவங்களுக்கு பிடித்தமான முறையில் பேசி தங்கிட்ட இருக்கிற உயர் ரக பொருளை அவர் விற்றது தான் வியாபார தந்திரம். நன்றி.